ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கேளுங்க. ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை முழுசாக கேளுங்க. நிறைய பேர் நாங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணுறோம், இருந்தாலும் எங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகுறது டிலே ஆகுது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க நான் சொல்கிற இந்த விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தின் 2 மந்த்துக்குள்ளே உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். ஒரு புதிய கரு உருவாகிறதுக்கு ஆணும் சரி பெண்ணும் சரி சம பங்கு வைக்கிறாங்க. ஆணோட விந்தணுவும் பெண்ணோட சினமுட்டையும் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் ஒரு நல்ல கருவை உருவாக்க முடியும். நம்ம விந்தணுக்களை அதிகரிக்க என்னென்ன ஃபுட்டு எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக எந்த சந்தேகமாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வித்தின் 2 ஹவர்ஸ்க்குள்ளே நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நார்மலாக நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் விந்து உற்பத்திக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் ஒமேகா 3 பைட்டிக் ஆசிட் சரியான அளவு இருந்துச்சு அப்படின்னா விந்து உற்பத்தியை அதிகமாக்கும். அது மட்டும் இல்லாமல் மொட்டிலிட்டி நல்லபடியாக இருக்கும். இப்போ நம்ம விந்து உற்பத்தியை அதிகரிக்க செய்யும் உணவில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முருங்கைப்பூ. முருங்கை மரத்தில் உள்ள பூ, இலை, காம்பு, காய் எல்லாமே இல்லற வாழ்க்கையில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இந்த முருங்கைப்பூவை நல்லா சமைச்சு ஒரு 48 நாள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆண்களோட விந்தணுக்களோட உற்பத்தியை வேகமாக அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் இதை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா பெண்களோட கருப்பை நல்ல பலமாகும். செகண்ட் என்னன்னா பூண்டு. பூண்டில் அலிசின்னு வேதிப்பொருளும் அது மாதிரி இதில் செனிலியம் என்னும் வேதிப்பொருளும் இருக்கிறதுனால இது விந்தணு உற்பத்திக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பூண்டை பச்சையாகவே மென்று சாப்பிட்லாம். இல்லை எனக்கு பச்சையாக சாப்பிட பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ராத்திரி பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா விந்தணுக்களின் உற்பத்தியை வேகமாக அதிகரிக்க செய்யும். தேர்டு பூசணி விதை. பூசணி விதை உங்களோட உடம்புல சக்தியை அதிகரிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் விந்து உற்பத்திக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பூசணி விதையில் ஜிங்க் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து கண்டினியூவாக ஒரு மாதம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல விந்தணுக்களோட எண்ணிக்கை அதிகரிக்கிறத நீங்களே பார்க்கலாம். ஃபோர்த் ஒன் பாதாம். இதில் ஒமேகா 3 பைட்டிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனால பாதாமை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய விந்தணுக்கள் சீக்கிரமாகவே அதிகரிச்சிடும். இதை எப்படி சாப்பிடணுன்னா நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பாதாமை ஊற வச்சுட்டு மார்னிங் எந்திரிச்ச உடனே அந்த பாதாமை நீங்கள் சாப்பிடணும். இப்படி நீங்கள் கண்டினியூவாக ஒரு மந்த்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு விந்தணுக்களோட எண்ணிக்கை அதிகமாகவே இருக்கும். ஃபிஃப்த் ஒன் பசலைக்கீரை. இந்த பசலைக்கீரையில் போலிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனால விந்தணுக்களின் வளர்ச்சியை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பசலைக்கீரையை நீங்கள் வாரத்தில் 2 தடவையாவது உங்கள் உணவில் சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட விந்தணுக்கள் சீக்கிரமாகவே அதிகரிக்கும். சிக்ஸ்த்து என்னன்னா செவ்வாழை.
நார்மலாக எல்லாரும் சொல்கிற ஒன்று தான், நீங்கள் செவ்வாழையை ரெகுலராக 1 மந்த் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் செவ்வாழையை 48 நாள் கண்டினியூவாக நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைவு எல்லாமே சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகுறதுக்கும் இந்த செவ்வாழை ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, பேபிக்கு சீக்கிரமாகவே ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். செவன்த்து என்னென்னா வால்நட். வால்நட்டில் ஒமேகா 3 பைட்டிக் ஆசிட் அதிகமாக இருக்கும். இதை டெய்லி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட விந்து அணுக்களோட எண்ணிக்கையை சீக்கிரமாகவே அதிகமாக்கும். எய்த்து வந்து மாதுளை. இந்த மாதுளையில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கும். இதை வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே சாப்பிட்லாம். இதை நீங்கள் பழமாகவும் சாப்பிட்லாம், இல்லை ஜூஸாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களோட தளர்வடைஞ்ச இரத்த நாளங்கள் மட்டும் இல்லாமல் இனப்பெருக்க உறுப்பையும் பலப்படுத்தும். என்னென்னா அத்திப்பழம். இதில் வந்து சிங்க் மற்றும் மெக்னீசியம் இதில் அதிகமாக இருக்கிறதுனால செக்ஷுவல் ஹார்மோன்களான ஆண்ட்ரோஜன், ஈஸ்ட்ரோஜனை அதிகப்படுத்துறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த அத்திப்பழத்தை எப்படி சாப்பிடணும்னா, நீங்கள் டெய்லியும் பாலில் ஊற வச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் விந்துக்களின் உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 10th வந்து கேரட்டு. இந்த கேரட் வந்து விந்துக்களின் இயக்கத்திற்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் இதை காலையில் வெறும் வயிற்றுல இந்த கேரட்டை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து வளர்ச்சிதை மாற்றத்திற்கும் விந்துக்களின் இயக்கத்திற்கும் இந்த கேரட்டு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது.